வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. இங்கே பாருங்கள், குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் பாருங்கள், டேட்டு பாருங்கள், அறிவிக்கை நாள் முப்பதாம் தேதி, இன்றைய தேதி இது. இணையவழி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் மற்றும் நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டா ரெண்டு இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது நாலு டு ஆறு. தேர்வு நாள் பாருங்கள், ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒம்பது முப்பது முதல் பன்னெண்டு முப்பது வரைக்கும். அது ஒம்பது ஆறு அப்படிங்கிறது தான் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி. இன்றைய நாள் பாருங்கள், இப்போ ஜனவரி கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். February, March, April, May, June, அதாவது ஜூன் மாதம் ஒன்பதாவது ஸ்டார்டிங்கில் வந்துடுது. நமக்கு நாலு மாதம், அதாவது மூ முப்பது நாள்னா முன்னாங்க பன்னெண்டு, நூற்றி இருபது நாள் இப்போ மேலே நமக்கு இருக்குது. இடையில முப்பத்தொரு நாள் கொண்ட மாதங்களும் வருது இல்லைங்களா? ஸோ நூற்றி இருபது நாளுக்கு மேலே நமக்கு இது டைம் கிடச்சிருக்கு. இதில் ஆறு டு பன்னெண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய புக்ஸை நீங்கள் படித்தா போதும். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நூறு கேள்விகள் கேட்டுறாங்க. மேத்ஸுக்கு வந்து இருபத்தி அஞ்சு கொஷின்ஸ் நீங்கள் எடுத்தால் போதும். கண்டிப்பாக இந்த நூற்றி இருபத்தஞ்சில் யார் அதிகபட்சம் மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் அவங்க வசம் போயிடும். எப்போவுமே மேத்ஸு அண்டு சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதினஞ்சு கொஸ்டின் தான் கேட்பாங்க. சயின்ஸுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் தர வேண்டாம். ஆர்ட்ஸில் வந்து பாருங்கள், ஒரு முப்பத்தஞ்சிலிருந்து ஒரு முப்பது டு நாற்பத்தி அஞ்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. இது வந்து குரூப் ஃபோருடைய எப்போவுமே அவங்க கேட்குற தரம் இதுதான். அது அத்தனையுமே ஆறு டு பன்னெண்டுக்குள்ளே இருக்கிறது தான். இப்போ தமிழுக்கு வந்து நூறு கொஷின்ஸ் அப்படின்னா அதில் இலக்கணம், இலக்கியம், துணை பாடம், உரைநடை இருக்கு பாருங்கள். அதில் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா போதும். இது ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து மாற்றி, அதாவது அதிகமான கேள்விகள் கேட்பாங்க. இலக்கணத்தில் இந்த முறை பார்த்தீங்கன்னா நாற்பது கொஷின் கேட்குறாங்க. இலக்கியத்தில் அடுத்த முறை பார்த்தீங்கன்னா இருபது கொஷின் கேட்குறாங்க. துணைப்பாடம் உரைநடையில் முப்பது கொஷின் கேட்குறாங்க. அப்படின்னா இது வந்து அப்பப்போ ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் மாறும். ஒரு சில நேரங்களில் இலக்கணத்துக்கு வெறும் பதினாறு கேள்வி கேட்ட எக்ஸாம் எல்லாம் கூட உண்டு. T N P S C group four exam உண்டு. அப்புறம் இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கொஷின்ஸ் கேட்ட காலமும் உண்டு. ஸோ இந்த மூணு ஏரியாவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் அதிக முக்கியத்துவம், அதாவது ஏ டு ஜெட் தமிழில் வச்சுக்கிறவங்க என்ன சொல்கிறது, நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னாலோ, அதே மாதிரி மேத்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபதுக்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னாலோ அவங்களுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் கண்டிப்பாக போஸ்டிங் நிச்சயம் கொடுக்கும். அதனால் நீங்கள் இதில் அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. மீதி வந்து நீங்கள் வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். அந்த ஆர்ட்ஸில் வந்து பாருங்கள், சும்மா ஓரளவுக்கு ரஃபாக நம்ம போனாலே போதும். குறிப்பிட்ட டாப்பிக்கை படித்தாலே போதும். இப்போ நான் அடிக்கடி சொல்கிறது தான், இப்போ ஆர்ட்ஸில் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா நான்கு பேரரசுகள், நான்கு சிற்றரசுகள், தென்னிந்திய வரலாறு படித்தா போதும். அந்த நான்கு பேரரசுகள் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். மௌரிய பேரரசுலேருந்து, குப்த பேரரசுலேருந்து, டெல்லி சுல்தானியர்கள், முகலாய வம்சம் அப்படிங்கிறது படித்தா போதும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் நடந்த அந்த ஐஎன்எம் போர்ஷன் படித்தா போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு சுதந்திரத்துக்கு பின் இந்தியான்னு வருது பாருங்கள், அந்த ஏரியாவை, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் படித்தா போதும். இதுலேருந்து கம்பல்சரி எப்போவுமே கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். தென்னிந்திய வரலாறுல சா சேர சோழ பாண்டியர்களிருந்து கண்டிப்பாக கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. இது ஒரு ஏரியா. இன்னொன்று மேத்ஸில் வந்து பாருங்கள், வாழ்வியல் கணிதத்தில் வரக்கூடிய அந்த சதவீதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, விகிதம், விகித சமம், இந்த மாதிரி ஏரியாவில் ஆட்கள் நாட்கள் கணக்கு, அதே மாதிரி காலம் மற்றும் வேலை, இந்த கணக்குகள் அந்த வாழ்வியல் கணிதத்திலிருந்து கம்பல்சரி கொஷின் வருது. அதே மாதிரி அந்த மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இங்கே அளவியலில் வரக்கூடிய அந்த சதுரம், கனசதுரம், கனசதுரம், கனசெவகம், கோளம், உருளை, இந்த மாதிரி ஏரியாவில் இருந்தாலும் கேள்விகள் நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க அளவியலில், அளவீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதில். இந்த பக்கம் அல்ஜிப்ராவில் இயற்கணிதத்தில் கண்டிப்பாக அந்த காரணி தேற்றங்கள், அதாவது காரணிகள், என்ன சொல்கிறது, காரணிப்படுத்துக, அந்த பல்லுறுப்பு கோவைகளை காரணிப்படுத்துகங்கிற ஏரியாவிலேருந்து கேள்விகள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அது நைன்த்து டென்த்தில் அதிகமான கேள்விகள் அது வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து இதில் என்ன அப்படின்னா நமக்கு அல்ஜிப்ராவில் இயற் இயற்கணிதத்தில் இயற்கணிதத்தில் வரக்கூடிய ஏரியா பூரா இதுதான். இதில் கண்டிப்பாக அஞ்சு கொஷின்ஸ் வரும். அதே மாதிரி வாழ்வியல் கணிதத்தில் அஞ்சு கொஷின்ஸ் வரும். அதே சமயத்தில் மெய்யெண்களின் தொகுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த இயல் எண்கள், இந்த கூட்டத்தொடர், இதில் கேள்விகள் வரும். முழுக்க முழுக்க சொல்கிறேன், மேத்ஸில் பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட்டை மட்டுமே நம்பி இறங்குனீங்கன்னா இது வரைக்கும் இறங்குன அத்தனை பேருமே மார்க் ஸ்கோர் பண்ண முடியாமல் வெளியே வந்திருக்காங்க. மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா ஷார்ட்கட்டு வித்து ஃபார்முலாவை முழுமையாக நம்பணுங்க. இருபது மார்க்குக்கு மேலே கம்பல்சரி எடுத்திருக்காங்க. சரிங்களா? வெறுமனே ஷார்ட்கட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழ்வியல் கணிதத்தில் வரக்கூடிய டாபிக் வேணால் அந்த சதவீதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, இந்த மாதிரி ஏரியாவுக்கு வேணால் அந்த ஷார்ட்கட்டுங்கெல்லாம் செட் ஆகலாம். பட் இந்த அளவியல்னு வரும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய முழுக்க அதனுடைய ஃபார்முலாக்கள் நமக்கு தெரிஞ்சே ஆகணும். ஃபார்முலாக்கள் மு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இயற்கணிதத்தில் ஃபார்முலாக்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஃபார்முலாக்களை பேஸ் பண்ணி படிச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த கணக்கில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மார்க்குக்கு மேலே எடுக்க முடியும். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதில் வேறு எந்த இது நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் வேலைக்காகாது. அதனால் நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்கு ட்ரை பண்ணுறீங்களா, தமிழுக்கும் மேத்ஸுக்கும் அதிக முக்கியத்துவம் தாங்க. தமிழுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கிற அளவுக்கு உங்கள் நாலேஜை வளர்த்துக்கோங்க. மேத்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபது இருபத்தி ரெண்டு மார்க் எடுக்கிற அளவுக்கு, அதுக்கு மேலே வ எடுக்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள் நாலேஜை வளர்த்துக்கோங்க. இதை பண்ணீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சுக்கு கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆர்ட்ஸ் ஏரியாவில் குறிப்பிட்ட டாபிக் மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தா போதும். அதேமாதிரி பாலிடிக்ஸ்லலாம் அந்த ஆர்டிகல்ஸ் விதிகள், அதில் என்னென்ன விதிகளில் கண்டிப்பாக அதில் ரெண்டு மூணு கொஷின் வராங்க, கேட்குறாங்க. அதே மாதிரி அமெண்ட்மெண்ட்டு, திரு திருத்த சட்டங்கள் அப்படிங்கிறதுல வந்து எந் எந்த திருத்தம் அப்படிங்கிறது வந்து க கேள்வியை கேட்குறாங்க. அப்புறம் குடியரசுத் தலைவருடைய பணிகள், அது சம்மந்தமான ஆர்டிகல்ஸ், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அதே இங்கே கவர்னரு, சிஎம், இவங்களை பற்றின அந்த ஆர்டிகல்ஸ், அவங்களுடைய அதிகாரங்களை பற்றி தான் முழுக்க முழுக்க அது கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த பாலிடிக்ஸுக்கு க பயப்பட வேண்டியதில்லை. அதே பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி பேஸ் பண்ணி வரிகள், பேங்க் சம்மந்தப்பட்ட தகவல்கள்லாம் எக்கனாமிக்ஸில் படிச்சுக்கிட்டால் போதும். அடுத்து இதில் நம்ம ஜாகிரபியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அண்டம், அதை முழுக்க எத்தனை என்னென்ன கோள்கள், பால்வெளி திரள், அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம உலகத்தில் வரக்கூடிய அந்த ஏழு கண்டங்கள், அந்த கண்டங்களுக்கு என்ன ஸ்பெஷல், இப்போ நைல் நதியில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இமயமலை இருக்குதுன்னா இது வந்து ஆசிய கண்டத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த மாதிரி அந்த கண்டங்கள் பற்றியும், அப்புறம் இந்தியாவினுடைய மலைகள், ஆறுகள், சமவெளிகள் இதெல்லாம் படிச்சுக்கணும். அப்புறம் தமிழ்நாட்டுடைய இது சம்மந்தப்பட்ட தகவல். ஸோ இதெல்லாம் ஆர்ட்ஸில் வரக்கூடிய இந்த முக்கியமான ஏரியா மட்டும் நீங்கள் படிச்சுட்டா போதும். அந்த ஆர்ட்ஸில் கண்டிப்பாக மார்க் எடுத்துடலாம். ஸோ இந்த மூணு ஏரியாவுக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் தாங்க. தமிழ், மேத்ஸு, ஆர்ட்ஸ் அதிக முக்கியத்துவம் தர்றவங்க. கரண்ட் அஃபேர்ஸில் கொஷின்ஸ் வருது, பத்து பதினஞ்சு மேலே வருது தான். சயின்ஸ்லையும் பதினஞ்சு கொஷின் வருது தான். அதில் முப்பது கொஷின் இருக்குது தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இரநூறுக்கு இந்த நூற்றி எழுபது கொஷினுக்கு, அந்த முப்பது கொஷின் விட்டு நூற்றி எழுபது கொஷினுக்கு நீங்கள் இந்த மாதிரி மூணு சப்ஜெக்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஷார்ட் பீரியடில் ஹை ஸ்கோர் நூற்றி ஐம்பதுக்கு மேலே நூற்றி அறுபதுக்கு மேலே வந்துட்டோம் அப்படின்னா மீதி வந்து முப்பது நாற்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. ஏதாவது ஒரு ஆப்ஷன் மட்டும், அதாவது நீங்கள் இது வரைக்கும் நூற்றி ஏழு அறுபது கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஆப்ஷன்களை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் ஐம்பது கொஷினுக்கு மேலே வந்துச்சா, பி ஆப்ஷன் ஐம்பது கொஷின் மேலே வந்துச்சா, அப்போ சிடி எல்லாம் கணக்கு போட்டு பார்த்துட்டு எந்த ஆப்ஷன் வீக்காக இருக்கோ அந்த ஆப்ஷனுக்கு ஃபுல்லாக முப்பது கொஷின்ஸும் ஷேர் பண்ணி விட்ருங்க, போதும். அதில் உங்களுக்கு மார்க் அடித்து தள்ளிட்டு வந்துடும், பதினஞ்சு இருபது மார்க் பக்கம் வந்துடும். இதெல்லாம் ஏற்கனவே யதார்த்தமாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ண மெத்தட். ஆக நூற்றி எழுபது கொஷின் நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் நீங்கள் இதில் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக போஸ்டிங் கிடைக்கும். இது வந்து குரூப் ஃபோருக்கு வந்து இந்த முறை இதுதான் நிலை. நீங்கள் நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழிலிருந்து நூற்றுக்கு நூறுக்கு எத்தனை கொஷின்ஸு, அதாவது போஸ்டிங் வாங்கணுங்க. நாளைக்கு இந்த எக்ஸாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எக்ஸாம் எழுதி போஸ்டிங் வாங்கின ஸ்டூடெண்ட்கிட்ட நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ண மெத்தட் இதுவாகத்தான் இருக்கும். நான் தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் தந்தேன், மேத்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் தந்தேன், என்ன சொல்கிறது ஆர்ட்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அவங்க மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான் வந்து TNPSC group ஃபோர்னுடைய முழுமையான ஒரு நிலைப்பாடு. ஓகே, நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.